Hi friends, எல்லாரோட லைஃப்பும் சூப்பராக போயிட்டுருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒன்ஸ் வந்து ஆகஸ்ட் ஸ்டார்ட் ஆயாச்சுன்னா நம்ம எல்லாருக்குமே இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சீசன் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால் சிம்பிளான பிரசாதம் தாலி எந்த ஃபெஸ்டிவலுக்கு வேணாலும் நம்ம பண்ணுற மாதிரி ஒரு பிரசாதம் வந்து நம்ம எப்படி பண்ணலாம், டக்குன்னு எப்படி பண்ணலான்னு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம எல்லா மீல் எந்த குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் ஒரு பிளானிங் இருக்கணும். பிளான் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சில சோக்கிங்லாம் முதல்லயே பண்ணிட்டோம். பருப்பு எந்தெல்லாம் பருப்பு வேணுமோ அது எல்லாத்தையும் சோக் பண்ணிட்டோன்னா நம்ம குக்கிங் வந்து ரொம்ப டக்குன்னு ஆகிடும். ஸோ முதல்ல இப்போ நான் குக்கர் ஏற்றிட போகிறேன். அதில் வந்து பருப்பு வச்சுருக்கேன், கடலை பருப்பு பாயாசத்துக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தோரம் பருப்பு வந்து ரசத்துக்கும் சாம்பாருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நான் ராத்திரியே பண்ணி வச்சுன்றதுனால எனக்கு வந்து குக்கிங் கிளம்புற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு இல்பச்சட்டி எடுத்து அதில் வந்து நான் சாம்பாருக்கு வறுத்துக்க போகிறேன். நம்ம வந்து இந்த பண்டிகை டயத்தில் வந்து குக் பண்ணுறச்சு எக்கச்சக்க பாத்திரம் எல்லாம் வெளியில் கடந்ததுன்னா நம்மளுக்கு ஃபைனலாக இந்த குக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு பூஜைலாம் முடிச்சுட்டு நம்ம அந்த கிச்சன் கிட்ட வரச்சே வந்து தலையை சுற்றும். ஸோ அதனால் எப்படி இங்கே வந்து வெசல்ஸும் நம்ம கம்மியாக யூஸ் பண்ணி நம்ம டக்குன்னு எல்லாத்தையும் பண்ண முடியும்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம சாம்பாருக்கு வறுத்து வச்சுட்டாச்சு. அடுத்தது வந்து இங்கே டக்குன்னு ரசத்துக்கு எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சிட்டோன்னா அது சைடில் ஆயின்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவ் தாலி நம்ம வந்து எந்த ஃபெஸ்டிவலுக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சாம்பார், ஒரு ரசம், ஒரு கறி, கூட்டு, ஒரு ஸ்வீட்டு, வடை இதெல்லாம் பண்ணியாச்சுனாலே நம்மளுக்கு பிரசாதம் தாலி ரெடியான மாதிரி தான். ஸோ இப்போ இங்கே வந்து ரசத்துக்கு வந்து தக்காளி, புளி, ரசம் பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொதிக்க விடுறேன். உப்பு போட்டுன்ட்டு அது கொதிக்க விடுறேன். இப்போ இங்கே வந்து ரசம் கொதிக்கிறதுக்குள்ளேயும் நான் பீன்ஸை வந்து டக்குன்னு வெட்டிக்க போகிறேன். இப்போ உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நைட்டே இந்த பீன்ஸை வெட்டி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சுட்டோம்னா அடுத்த நாள் வந்து இதை வந்து ஜஸ்ட்டு வதக்க தான் வேணும். ஸோ நம்மளுக்கு சட்டுன்னு அந்த பீன்ஸ் கறியும் முடிஞ்சிடும். இப்போ பீன்ஸுக்கு வந்து பேசிக்காக இங்கே நம்ம என்னெல்லாம் தாளிச்சு கொட்டுவோமோ அதை தான் தாளிச்சு கொட்ட போகிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, சேப் மிளகா இது எல்லாத்தையும் போட்டு பீன்ஸையும் போட்டு உப்பு போட்டு வதக்க வேண்டியதான். இப்போ நம்ம ரசம் கொதிச்சுட்டுருக்கு, பீன்ஸ் கறி வந்து வதங்கின்னு இருக்கு. அதுக்குள்ளேயும் இங்கே வந்து கூட்டுக்கு நான் வந்து இங்கே கேபேஜ் நறுக்கி வச்சுட்டாச்சு. கேபேஜும் மட்ட பீஸும் போட்டு தான் இன்றைக்கி வந்து கூட்டு பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பருப்பு ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேயே எல்லா கறிகாயும் போட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டு அதை வச்சுடுவேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பிளாக் சன்னா போட்டு சுண்டல் பண்ணுறதுக்கு இப்போ குக்கர் முடிஞ்சோன்னா குக்கரில் முதல்ல இருந்த ஐட்டம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ அடுத்த ஐட்டத்தை வச்சு நம்ம குக்கரை திரும்பி ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த குக்கர் முடிக்கிறதுக்குள்ளேயுமே நம்ம இங்கே கேஸில் வச்ச எல்லா ஐட்டமுமே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதோ இப்போ பீன்ஸ் கறியில் வந்து நான் தேங்காய் போட்டு அதை வதக்கிண்டாச்சு. அதை சைடில் எடுத்து வச்சுட்டு இதே இல்பச்சட்டியை நம்ம அடுத்ததுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பருப்பை வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சதுனால இங்கே தோரம் பருப்பு வந்து நல்லா மையாக வந்தாச்சு. இப்போது மேலே வந்து பருப்போடு தண்ணியை ரசத்துக்கு விட்டுட்டு அடி பருப்பை வந்து சாம்பாருக்கு எடுத்து வச்சுக்கிறேன். பருப்பை விட்டுட்டு தாளிச்சு கொட்டியாச்சுன்னா ரசம் ரெடி. நம்ம அடுத்த குக்கர் ஆறத்துக்குள்ளேயும் இங்கே ரசம் சாம்பார் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ பீன்ஸ் கறி பண்ண இல்பச்சட்டிலேயே நம்ம சாம்பாருக்கு தாளிச்சு கொட்டிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் இது எல்லாத்தையும் போட்டுட்டு இன்றைக்கி வந்து நான் ஃப்ரோசன் முருங்கைக்காய் வச்சு தான் சாம்பார் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரோசன் முருங்கைக்காயை நான் மைக்ரோவேவில் ஒரு 2 மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டேன். ஃப்ரெஷ் முருங்கைக்கானா நல்லா இதில் இல்பச்சட்டிலேயே போட்டு வதக்கி மூடி வச்சோன்னா டக்குன்னு வெந்துடும். என்னோடு வந்து இங்கே நான் மைக்ரோவேவில் முருங்கைக்காயை குக் பண்ணதுனால ஒரு 2 நிமிஷம் இதை வதக்கிக்க போகிறேன். அதுக்கப்புறம் முதல்லயே வறுத்து வச்ச பொடியை வந்து தண்ணி விட்டுண்டு நான் வந்து அரைச்சி வச்சு வந்துட்டேன். அதையும் விட்டு பருப்பு புளி ஜலத்தை விட்டு அதை நல்லா கொஞ்சம் ஒரு 2 கொதி விட போகிறேன். இப்போ இங்கே புளி ஸ்மெல் போகிறதுக்குள்ளேயும் சாம்பார்லேருந்து இங்கே பாயாசத்தை டக்குன்னு பண்ணிட்டு விட்றேன். ஒரு இல்பச்சட்டியில் வந்து கொஞ்சமாக பவுடர்ட் வெல்லம் போட்டுருக்கேன். பவுடர்ட் வெல்லம் வந்து இது மாதிரி ஃபெஸ்டிவ் டயத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டக்குன்னு தண்ணி விட்டு நம்ம அதை கொதிக்க வச்சோன்னா ரொம்பவே டக்குன்னு அது எல்லாத்துக்குமே மெல்ட் ஆகிடும். ஸோ இங்கே அது வந்து ஒரு கொதி நல்லா கொதிச்ச அப்புறம் முதல்லயே நான் வந்து கடலைப்பருப்பு வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் அதில் போட்டுடுவேன். இப்போ இங்கே வெல்லம் கொதிக்கிறதுக்குள்ளேயும் இங்கே சாம்பாரே ரெடி ஆயாச்சு. பருப்பை போட்டு இன்னும் ஒரு 2 கொதி வந்தோடனே மேலே கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ண வேண்டிதான். திரும்பி இதே இல்பச்சட்டி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அடுத்த ஐட்டம் பண்ணுறதுக்கு. இப்போ இங்கே பார்க்கலாம், வெல்லம் நல்லா மெல்ட் ஆன அப்புறம் கடலைப்பருப்பை போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் அதை கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் கோகோனட் மில்க் விட்ட அப்புறம் கொதிக்க கூட விட வேண்டாம். கோகோனட் மில்க் விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா பாயாசம் ரெடி. மேலே வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் நட்ஸு என்ன வேணாலும் நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் இதுலேருந்து சாம்பார் எடுத்துட்டு இப்போ இதுலேயே தான் சுண்டல் பண்ண போகிறேன். எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, சேப் மிளகா இதெல்லாம் என்னெல்லாம் வேணுமோ தாளிச்சு கொட்டிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுட்டு முதல்லயே காலா சனா வேக வச்சுட்டோம் இல்லையா, அந்த சனாவை போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் மேலே தேங்காய் தூவி உப்பு போட்டு ஆஃப் பண்ணிட்டானா நம்ம சுண்டலும் ரெடி ஆகிடும். இங்கே வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக மெஷர்மெண்ட்டோ ஒரு ரெசிபியோ ஷேர் பண்ணல. எனக்கு வந்து இங்கே எப்படி நம்ம வந்து டக்குன்னு வேலையை முடிக்க முடியும், ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகாதுக்கே நம்ம எப்படி வேலையை முடிச்சுட்டு கிச்சனையும் க்ளீனாக வச்சுன்ட்டு நிறைய பாத்திரம் வந்து குமிக்காதுக்கு சிங்கில் எப்படி வேலை பண்ண முடியும் தான் மெயினாக இங்கே காமிச்சிருக்கேன். ப்ளஸ் ஐட்டம்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஐடியாவும் கிடைக்கும். அடுத்தது வந்து இங்கே திரும்பி சுண்டல் எடுத்து வச்சுன்ட்டு அதே இல்பச்சட்டியில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சு கொட்டின்ட்டு நம்ம வந்து செகண்ட் டைம் குக்கர் வச்சோம் இல்லையா, அதுலேருந்து இப்போ ஏதோ கூட்டு ரெடி ஆயாச்சு. சூப்பராக வெந்தாச்சு. ஸோ இதை போட்டுண்டு கூட்டுக்கு வேணுங்கிற நம்ம ஜீரகம், தேங்காய், சேப் மிளகா, ஒரு பச்சை மிளகா என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அரைச்சி அந்த மசாலையும் கூட்டில் விட்டாச்சுன்னா ஆகிடும். மேலே தாளிச்சு கொட்டிட்டானோ கூட்டும் ரெடி.
நான் எப்போவுமே பொரிக்கிறது வந்து கடைசியாக வச்சுப்பேன். ஸோ that பொரிச்சு முடிச்சு நம்ம கிச்சனை வைண்ட் அப் பண்ணிடலாம். இங்கே வந்து நான் இன்றைக்கி வடை மட்டும்தான் பொரிக்கிறேன். வடை, அப்பளம் என்னெல்லாம் வேணுமோ லாஸ்ட்டாக பொரிச்சு வந்துட்டு பொரிச்சாச்சுன்னா நம்ம ஃபுல் மீல்ஸே ரெடி ஆகிடும். இது எல்லாம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மேக்ஸிமம் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம் தான் ஆகும். நம்ம வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று ஒரு பிளானிங்கோடு பண்ணோன்னா. ஸோ இப்போ வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம், சுட சுட சாதம், அதுக்கப்புறம் பாயாசம், வடை, ரசம், சாம்பார், கூட்டு, சுண்டல், அதுக்கப்புறம் குழந்தைகளுக்காக வந்து ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பீன்ஸ் தேங்காய் போட்ட கறி. இது மாதிரி நம்ம டக்குன்னு இந்த ஒரு பூஜா பிரசாதம் தாலி வந்து நம்ம டக்குன்னு ரெடி பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர், பாய்.